சில பேருக்கு பாவின்னு சொன்னா கோபம் வரும்.
பாவி சொன்னா கோவம் வரும். எனக்கு வந்ததுங்க.
எனக்கும் வந்தது.
ஆனா இன்பமா இருக்கிறது.
ஆனா இன்பமா இருக்கிறது.
இப்ப இன்பமா இருக்கிறது.
இப்ப இன்பமா இருக்கிறது.
நான் பாவி, நான் பாவி, நான் குடிகாரன், நான் கெஞ்சா பழத்தை அடிமையா இருந்தேன், நான் விபச்சாரக்காரன்.
நான் பாவி, நான் பாவி, நான் குடிகாரன், நான் கஞ்சா பழக்கத்துக்கு அடிமையா இருந்தேன், நான் விபச்சாரக்காரன்.
இப்ப எனக்கு இன்பமா இருக்கு.
இப்ப எனக்கு இன்பமா இருக்கு.
ஒரு மனுஷனை பார்த்து அவன் விபச்சாரக்காரன் சொல்லுங்களேன், அவனுக்குள்ள கோவம் வரும்.
ஒரு மனுஷனை பார்த்து விபச்சாரக்காரன் சொல்லுங்களேன், கோபம் நிச்சயம் வரும்.
எனக்கு கோவம் வரலைங்க, என் இயேசு மாற்றிட்டார்.
எனக்கு கோபம் வரலை. இயேசு என்ன மாத்தினார், இயேசு என்ன மாத்தினார்.
நான் சொல்லுவது உண்மை. நான் விபச்சாரக்காரன் தான், நான் குடிகாரன் தான், நான் பாவிதான்.
நான் விபச்சாரக்காரன் தான், நான் குடிகாரன் தான், நான் பாவிதான்.
ஆனா அந்த பாவியை ஒருவர் தேடி வந்தா, ஒருவர் தேடி வந்தா, அக்கா ஒருவர் தேடி வந்தா, சகோதரா உன்னை இயேசு, அவர்தான் இயேசு, அவர்தான் இயேசு.
இந்த பாவியை ஒருவர் தேடி வந்தார், ஒருவர் தேடி வந்தார், ஒருவர் தேடி வந்தார். சகோதரா, அவர்தான் இயேசு, அவர்தான் இயேசு.
இன்றைக்கு இயேசு ஒவ்வொரு ஜனங்களையும் ஐயா உன்னை தேடி வந்திருக்கிறார், அம்மா உன்னை தேடி வந்திருக்கிறார், ஒவ்வொரு குழந்தை குடும்பம் தேடி வந்திருக்கிறார்.
இன்றைக்கு இயேசு ஒவ்வொரு ஜனங்களையும் தேடி வந்திருக்கிறார். அம்மா உன்னை தேடி வந்திருக்கிறார். ஒரு ஒரு குடும்பத்தை தேடி வந்திருக்கிறார்.
ஏன் தெரியுமா?
ஏன் தெரியுமா?
இன்றைக்கு உன் குடும்பத்தில் இருக்கிற வறுமை மாறும், தரித்திரம் மாறும், வியாதி மாறும், பிரச்சனை மாறும், கஷ்டங்கள் மாறும், பல விதமான போராட்டங்கள் எல்லாம் மாறும்.
இன்றைக்கு உன் குடும்பத்தில் இருக்கிற வறுமை மாறும், கஷ்டம் மாறும், வியாதி மாறும், பிரச்சனை மாறும், கஷ்டங்கள் மாறும், போராட்டங்கள் மாறும், எல்லாம் மாறும்.
இயேசுனை தேடி வந்திருக்கிறார்.
இயேசு உன்னை தேடி வந்திருக்கிறார்.
இன்றைக்கு இயேசு கிறிஸ்து என்னை மாற்றினது உண்மை.
இன்றைக்கு இயேசு கிறிஸ்து எங்களை மாத்தினது உண்மை.
சகோதரா, என் தெருவுல போனா எல்லாருமே திட்டுவேன்.
சகோதரா, தெருவுல போனா எல்லாருமே திட்டுவேன், பெரியவங்க போவாங்க, சிகரெட் பிடிப்பேன், திட்டுவாங்க.
பெரியவங்க போவாங்க வயசுல, சிகரெட் பிடிப்பேன், திட்டுவாங்க. அவங்கள பார்த்து நெக்லா சிகரெட் அடிப்பேன்.
நான் லெக்கலா சிகரெட் அடிப்பேன், வேற வேலையா உனக்கு இல்லை போடணும், மரியாதை கொடுக்க மாட்டேன்.
ஏ போடா, உனக்கு வேலை இல்லை. மரியாதை கொடுக்க மாட்டேன். மரியாதை என்னன்னு தெரியாது.
மரியாதை என்னன்னு தெரியாது.
ஏன்னா எனக்குள்ள இந்த பாவம் அப்படி.
எனக்குள்ள இருந்த பாவம் இயேசு என்ன மாத்தினார்.
இயேசு நான் மாற்றினா, இயேசு எனக்கு விடுதலை கொடுத்தா.
இயேசு எனக்கு விடுதலை கொடுத்தார்.
தம்பி, இந்த வாலிப பிரயாசத்திலே இயேசு ஏற்றுக்கொள்.
தம்பி, இந்த வாலிப பிரியாத்திலே இயேசுவை நீ ஏற்றுக்கொள்.
அக்கா, இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க.
அக்கா, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இயேசு போல நல்ல தெய்வம் இல்ல.
இயேசுவை போல ஒருவரும் இல்லை.
நான் திருடும் போது நான் திருடும் போது போலீஸ்காரன் சும்மா இல்லைங்க.
நான் குடிக்கும் போது, நான் திருடும் போது போலீஸ்காரனை சும்மா விடல.
கிண்டி ஸ்டேஷன்ல போயிட்டு ஒரு பெரிய ஹோட்டல் இருக்கு கிண்டியில, அந்த ஹோட்டலுக்கு போன செவன் ஸ்டார்.
ஸ்டேஷன்ல போயிட்டு ஒரு பெரிய ஹோட்டல் இருக்கு கிண்டில, அந்த ஹோட்டல் பேரு செவன் ஸ்டார்.
செவன் ஸ்டார்னா ஹோட்டலே பெரிய ஹோட்டல்.
ஹோட்டல்ல பெரிய ஹோட்டல் செவன் ஸ்டார்.
அந்த ஹோட்டல திருடுங்க.
அந்த ஹோட்டலில திருடு அந்த ஓலாளி முதலாளி எனக்கு என்ன பிடிச்ச கூட்டாரு.
அந்த முதலாளி என்ன புடிச்சு கொடுத்தாரு, என்ன புடிச்சு கொடுத்தாங்க ஸ்டேஷன்ல. அந்த போலீஸ்காரு என்ன மன்னிக்கல.
அந்த போலீஸ்காரு என்ன மன்னிக்கல.
நான் திருடனே, அந்த ஓனர் மன்னிக்கல, யாருமே என்ன மன்னிக்கல.
நான் திருடனே, அந்த ஓனர் என்ன மன்னிக்கல, யாருமே என்ன மதிக்கல.
நான் திருடும் போது என்ன அடிச்சாங்க, என் மேல கேஸ் போட்டாங்க, என்ன பாவின்னு சொன்னாங்க.
நான் திருடும் போது என்ன அடிச்சாங்க, என் மேல கேஸ போட்டாங்க, என்ன பாவின்னு சொன்னாங்க.
ஆனா ஆனா அந்த உலகத்துல இருக்க எல்லா பாவின்னு சொன்னாங்க.
ஐயா, ஆனா இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் எனக்கு பாவின்னு சொன்னாங்க.
ஆனா ஒரே ஒரு தெய்வம் மாத்திரம் என்ன நல்லவன் சொன்னாரு.
ஆனா ஒரே ஒரு தெய்வம் மாத்திரம் என்ன நல்லவன் சொன்னாரு.
அவர் தான் இயேசு.
அவர்தான் இயேசு, அவர்தான் இயேசு.
அவர்தான் இயேசு. சகோதரா, இன்றைக்கு கஞ்சா பாவத்துக்கு அடிமையா இருக்கலாம், குடி பாவத்துக்கு அடிமையா இருக்கலாம், அக்கா ஏதோ ஒரு பாவத்துக்கு கொடி பாவமா?
சகோதரா, இன்றைக்கு கஞ்சா பாவத்துக்கு அடிமையா இருக்கலாம், குடி பாவத்துக்கு அடிமையா இருக்கலாம், அக்கா ஏதோ ஒரு பாவத்துக்கு, பொன் பாவமா, கொடி போடுவது பாவமா, வெத்தலை பாக்கு போடுவது பாவம்,
கொடி போடுவது பாவம், வெத்தலை பாக்கு போடுவது பாவம், மத்தவங்களை பற்றி பின்னாடி பேசுவது பாவம், புறம்புவது பாவம், கலகம் செய்வது பாவம், எல்லாம் பாவம்.
மற்றவங்களை பத்தி பின்னாடி பேசுவது பாவம், புறங்கூறுவது பாவம், கலகம் செய்வது பாவம், எல்லாம் பாவம்.
இந்த பாவம் போக்க வேண்டுமானால் இயேசு மாத்திரமே.
இந்த பாவம் போக்க வேண்டுமானால் ஆண்டவர் மாத்திரமே.
அந்த கல்வாரி சிலுவையிலே இயேசு பாவங்கள் மன்னித்தார்.
அந்த கல்வாரி சிலுவையிலே இயேசு பாவங்களை மறி பாவங்களை மன்னித்தார்.
பைபிள்ல ஒரு அழகான வசனம் உண்டு.
பைபிள்ல ஒரு அழகான வசனம் உண்டு.
சர்வலோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதர பலியாக இயேசு மாறினார்.
சர்வலோகத்தின் பாவங்களையோ நிவர்த்தி செய்கிற கிருபாதர பலியாக இயேசு மாறினார்.
ஒவ்வொரு ஜனங்களுக்காகவும், ஒவ்வொரு ஜனங்களை செய்த பாவத்துக்காகவும் ஒரு பக்தன் சொல்றார், ஒரு பக்தன் சொல்கிறார், நான் தாய் வயிற்றில் பிறக்கும் போது துர்க்குணத்தில் பிறந்தேன், துர்க்குணத்தில் பிறந்தேன், பாவத்தில் பிறந்தேன்.
ஒவ்வொரு ஜனங்களுக்காகவும், ஒவ்வொரு ஜனங்கள் செய்த பாவங்களுக்காகவும் கர்த்தர் சொல்றார். ஒரு பக்தன் சொல்லுகிறான், நான் தாய் வயிற்றில் பிறக்கும் போது குற்றத்தில் பிறந்தேன், உன்னிடத்தில் பிறந்தேன், பாவத்தில் பிறந்தேன்.
அப்போ ஒரு குழந்தை பிறக்கும் போது அது பாவத்தில் தான் பிறக்கிறது, அது பாவத்திலே பிறக்கிறது, பாவத்திலே வளர்கிறது, அது வளர்ந்து அது மீண்டும் பாவம் செய்கிறது, அது பாவம் செய்து அது பாவத்துக்கே மரிக்கிறது.
அப்ப ஒரு குழந்தை பிறக்கும் போது பாவத்தினால் பிறக்கிறது. அந்த பாவத்திலே பிறக்கிறது, பாவத்திலே வளர்கிறது, அது வளர்ந்து அது மீண்டும் பாவம் செய்கிறது. அது பாவம் செய்து அது பாவத்துக்கே மரிக்கிறது.
அது தேவ சித்தம் அல்ல.
அது தேவ சித்தம் அல்ல.
நீ பாவத்திலே பிறந்திருக்கலாம், நீ பாவத்திலே வளர்ந்திருக்கலாம், ஆனா நீ பாவத்திலே மரிக்க கூடாது.
நீ பாவத்திலே பிறந்திருக்கலாம், நீ பாவத்திலே வளர்ந்திருக்கலாம், ஆனா நீ பாவத்திலே மரிக்க கூடாது.
அது இயேசுவின் சித்தம் அல்ல.
அது இயேசுவின் சித்தம் அல்ல.
சகோதரா, நீ மரிக்க கூடாது, நீ பாவத்துக்கு சாக கூடாது.
சகோதரா, நீ மரிக்க கூடாது, நீ பாவத்துக்கு சாக கூடாது.
அதற்காக தான் இயேசு கிறிஸ்து எங்கள் மூலியமாய் பேசிக் கொண்டிருக்கிறார்.
அதற்காக தான் இயேசு கிறிஸ்து எங்கள் மூலியமா பேசிக் கொண்டிருக்கிறார்.
உலகத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நான் பெற்ற இன்பம், நான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெருக.
உலகத்தில ஒரு பழமொழி சொல்லுவாங்க, யார் பெற்ற இன்பம், நான் பெற்ற இன்பம் வையகம் பெருக.
இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்து மூலமாய் நான் பாவத்திலிருந்து ஒரு பெரிய விடுதலை பெற்றேன்.
இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்து மூலமாய் நான் பாவத்திலிருந்து ஒரு பெரிய விடுதலை பெற்றேன்.
அந்த விடுதலையை நீ பெற வேண்டுமா?
அந்த விடுதலையை நீ பெற வேண்டுமா?
இயேசுவை தேடி வா, இயேசுவை தேடி வா.
இயேசுவை தேடி வா, இயேசுவை தேடி வா.
இயேசுவே நல்ல தெய்வம், இயேசுவே நல்லவர்.
இயேசுவே நல்ல தெய்வம், இயேசுவே நல்லவர்.
இயேசு அல்லாமல் ஒருவரும் நல்லவர் அல்ல, அவரே பரிசுத்தர்.
இயேசு அல்லாமல் ஒருவர் நல்லவர் அல்ல, அவரே பரிசுத்தர்.
சகோதரா, இன்றைக்கு இயேசுவை நேசிக்கிறார்.
சகோதரா, இன்றைக்கு இயேசுவை நேசிக்கிறார்.
உன் தாய் சொல்லியிருக்கலாம் நீ ஒரு குடிகாரனு, உன் மனைவி சொல்லியிருக்கலாம் நீ ஒரு பாவின்னு, எல்லாரும் சொல்லியிருக்கலாம் நீ பாவின்னு.
உன் தாய் சொல்லியிருக்கலாம் நீ ஒரு குடிகாரனு, உன் மனைவி சொல்லியிருக்கலாம் நீ ஒரு பாவின்னு, எல்லாரும் சொல்லியிருக்கலாம் நீ பாவின்னு.
ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீ பாவி அல்ல, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது.
ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீ பாவி அல்ல, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது.
கிழக்கிற்கும் கிழக்கிற்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரங்கள் மன்னிக்கப்பட்டது.
உள்ள இருக்கும், கிழக்கிற்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரங்கள் மன்னிக்கப்பட்டது.
கடலின் ஆழத்திலே உன் பாவங்களை போட்டு விட்டார், பாவங்கள் மன்னிக்கப்பட்டது.
கடலின் ஆழத்திலே உன் பாவங்களை போற்றுவிட்டால் மன்னிக்கப்பட்டது.
இனி பாவம் செய்யாதே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது.
இனி பாவம் செய்யாதே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது.
உன் பாவங்கள் எப்படி மன்னிக்கப்பட்டது?
உன் பாவங்கள் எப்படி மன்னிக்கப்பட்டது?
ஒருவர் பலியாக மாறினார்.
ஒருவர் பலியாக மாறினார்.
உன் தாயோ உன் தகப்பனோ பலியாய் மாறவே, ஒருவர் மாறினார்.
உன் தாயோ உன் தகப்பனோ பலியாய் மாறல, ஒருவர் மாறினார்.
அவர்தான் இயேசு, அவர்தான் இயேசு.
அவர்தான் இயேசு, அவர்தான் இயேசு.
எப்படி பலியாக மாறினார்?
எப்படி பலியாக மாறினார்?
வேதம் சொல்கிறது, அவர் ஆயிரம் பதினாயிரங்களில் சிறந்தவர்.
வேதம் சொல்லுகிறது, அவர் ஆயிரம் பதினாயிரங்களிலும் சிறந்தவராயிருக்கிறார்.
அப்படி அவர் தெய்வம் கல்வாரி சிலுவையிலே அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை.
அப்படியாப்பட்ட தெய்வம் கல்வாரி சிலுவையிலே அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை.
அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், காயப்பட்டார்.
அவர் அடிக்கப்பட்டார், ஒடுக்கப்பட்டார், காயப்பட்டார்.
பாருங்க, இயேசு கிறிஸ்து கிரீடம் சுமக்க தலைமுடி முள்முடிய சுமந்தது.
பாருங்க, இயேசு கிறிஸ்து திருடன் சுமக்கிற தலைமுடி முள்முடிய சுமந்ததை கைகளினால் ஆணிகள் அடிக்கப்பட்டு, பாதத்தினால் ஆணிகள் அடிக்கப்பட்டு, விழாவில குத்தப்பட்டு, ஏறு விழுவுறா போல.
கைகளினால் ஆணிகள் அடிக்கப்பட்டார், கால்களில் ஆணிகள் அடிக்கப்பட்டார், வெளாவில குத்தப்பட்டார். ஏறு முழுவரா போல. நீங்க கிராமத்துக்கு போனீங்கன்னா அங்க மாடு இருக்கும்.
கிராமத்துக்கு போனீங்கன்னா மாடு இருக்கும்.
அந்த மாடை அந்த தோட்டத்துல விடுவாங்க.
அந்த மாடை அந்த தோட்டத்திலே விடுவாங்க.
அது உழவுமா?
அது உலாவுமா?
ஏறு முழுவரா போல.
ஏறு உழுவுறா போல.
ஏசப்போட முதுகு முப்பத்தி ஒன்பது முறை உழவப்பட்டது.
ஏசு அப்பாவுடைய முதுகு முப்பத்தி ஒன்பது முறை உழுவப்பட்டது.
எதற்காக?
எதற்காக?
சகோதரியே, சகோதரா, உனக்காக தான், உனக்காக தான் இயேசு கிறிஸ்து பலியாக மாறினார்.
சகோதரியே, சகோதரா, உனக்காக தான், உனக்காக தான் இயேசு கிறிஸ்து பலியாக மாறினார்.
அது மாத்திரமில்ல, ஐந்து காயங்கள் பட்டார்.
அது மாத்திரமில்லை, ஐந்து காயங்கள் பட்டார்.
எதற்காக?
எதற்காக?
உனக்காக, உனக்காக அவர் பலியாக மாறினார்.
உனக்காக, உனக்காக அவர் பலியாக மாறினார்.
பலியாக மாறிமல்ல, ரத்தம் சிந்தப்பட்டது.
பலியாக மாறி ரத்த சிந்தப்பட்டு, டாக்டர் சொல்றாங்க, ஒரு மனுஷனுக்குள்ள பாருங்க ஒரு பாட்டில் ரத்தம் கொடுக்கலாம்.
டாக்டர் சொல்றாங்க, ஒரு மனுஷனுக்குள்ள பாருங்க ஒரு பாட்டில் ரத்தம் கொடுக்கலாம். சரி, டாக்டர் விடுங்க, ஒரு தாய் ஒரு பிள்ளைக்காக எத்தனை பாட்டில் ரத்தம் கொடுக்கலாம்?
டாக்டர் விடுங்க, ஒரு தாய் ஒரு பிள்ளைக்காக எத்தனை பாட்டில் ரத்தம் கொடுக்க முடியும்?
அம்மா ரெண்டு பாட்டில் குடிப்பியாமா?
ரெண்டு பாட்டில் கொடுக்க முடியுமா?
இல்ல அஞ்சு பாட்டில் குடிப்பியா?
அஞ்சு பாட்டில் கொடுக்க முடியுமா?
அதுக்கு மேல கொடுக்க மாட்டேன்.
அதுக்கு மேல கொடுக்க முடியாது.
அந்த பிள்ளை செத்து போட்டோம், நீ விட்டுருவ.
அந்த பிள்ளை விட்டு போட்டோம், விட்டுருவாங்க.
ஒரு தகப்பனால ஒரு பிள்ளைக்கு எத்தனை பாட்டில் ரத்தம் கொடுக்க முடியும்?
ஒரு தகப்பனால ஒரு பிள்ளைக்கு எத்தனை பாட்டில் ரத்தம் கொடுக்க முடியும்?
முடியாது.
முடியாது, யாராலையும் முடியாது.
யாரால முடியாது. பத்து மாசம் சுமந்த தாயாலே ரத்தத்தை கொடுக்க முடியாது.
பத்து மாசம் சுமந்த யாராலையும் ரத்தத்தை கொடுக்க முடியாது.
இந்த இயேசு கிறிஸ்து யாரு நான் பார்த்ததே இல்லை, எனக்கு யாரும் தெரியாது.
இயேசு கிறிஸ்து யாருன்னு எனக்கு தெரியாது, எனக்கு யாருன்னு தெரியாது.
என் பாவத்துக்காக இயேசுவின் ரத்தம் இந்த பூமியிலே சிந்தப்பட்டது.
என் பாவத்துக்காக இயேசுவின் ரத்தம் இந்த பூமியிலே சிந்தப்பட்டது.
எதற்காக சிந்தப்பட்டது?
எதற்காக சிந்தப்பட்டது?
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என் பாவங்களை கழுவினார்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என் பாவங்களை கழுவினார்.
ஒவ்வொரு பாவங்களை கழுவினார்.
ஒவ்வொரு பாவங்களையும் எல்லாரும் ஒரு பாத்திரம் அழுக்கா மாறினா தண்ணீரால கழுவுவாங்க.
எல்லாரும் ஒரு பாத்திரம் அழுக்கா மாறினா தண்ணீரால கழுவாங்க. ஆனா ஒரு பாவத்தை ஒரு மனுஷனுக்குள்ள பாவத்தை, அவனுக்குள்ள இருக்கிற பாவத்தை தண்ணியை ஊத்தி கழுவுனா போவாது.
ஆனா என் பாவத்தை, ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிற பாவத்தை, உள்ள இருக்கிற பாவத்தை தண்ணியை ஊத்தி கழுவுனா போவாது.
இயேசு கிறிஸ்து ரத்தம் அவன் பாவத்தை கழுவும்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அவர் பாவத்தை, நம்ம பாவத்தை கழுவும்.
இயேசு கிறிஸ்துவின் பாவ ரத்தம் ஒவ்வொரு மனுஷனுடைய பாவத்தை சுத்திகரிக்கும்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஒவ்வொரு மனுஷனுடைய பாவத்தை சுத்திகரிக்கும்.
அது மாத்திரம் இல்லைங்க, இயேசுவின் ரத்தம் ஒவ்வொரு ஜனங்களின் பாவத்தையும் இயேசு கிறிஸ்து ரத்தம் அந்த பாவத்தை மன்னிக்கும்.
அது மாத்திரமல்ல, இயேசுவின் ரத்தம் ஒவ்வொரு ஜனத்தின் பாவங்களையும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அந்த